ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Hardik Pandya வை பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்பிரித் bumrah வந்து மறைமுகமாக வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. நான் எப்போதுமே வந்து கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு வந்து விருப்பப்படுவேன். அதை வந்து ஒரு வேலையாக பார்க்காம என்னுடைய கடமையாக ஒரு பொறுப்பாக வந்து நான் வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து ஆசைப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. பாண்டியாவுடன் இவருக்கு வந்து ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் வந்து இருந்துச்சு. அது வந்து ஐபிஎல்னால தான். அந்த சமயத்திலே வந்து மறைமுகமாக வந்து PANDYA விமர்சனம் பண்ணி வந்து bumrah வந்து சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பகிர்ந்திருப்பார். இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து பேசியிருக்காரு. rohit sharma வந்து இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா bumrah கிட்ட இப்போ வந்து கேப்டன் பொறுப்பு வந்திருக்கு. rohit sharma 24ஆம் தேதி இந்திய வீரர்களோடு வந்து இணைகிறாரு. 24ஆம் தேதி இணைஞ்சாலுமே முதல் டெஸ்ட் மேட்ச்சில் அவர் வந்து ஆட போகிறது கிடையாது. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் தான் rohit sharma வந்து ஆட போகிறாரு. இப்போ ரோஹித்துக்குமே இது வந்து சிக்கல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை ரோஹித் இல்லாமல் இந்தியா முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து தோத்தாலும் ரோஹித் மேலே விமர்சனம் வந்து வைப்பாங்க. ஒழுங்காக ரோஹித் வந்து இருந்திருக்கணும், குழந்தை தான் பிறந்துருச்சு, சீக்கிரமாக வந்து இணைஞ்சிருக்கலாமே, இப்போ 24ஆம் தேதி வரதை ஒரு 4 நாள் முன்னாடி வந்திருந்தால் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் ஆடி இருக்கலாமே, ஏன் வந்து ஆடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வைப்பாங்க. ஒருவேளை ரோஹித் இல்லாமல் bumrah தலைமையில் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரோஹித் இல்லாமலே வந்து ஜெயிச்சிருக்காங்க, இதே பிளேயிங் 11ஓட செகண்ட் டெஸ்ட்டே வந்து ஆடட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை செகண்ட் டெஸ்ட்டில் ரோஹித் கண்டிப்பாக உள்ளே வந்துடுவார். அதில் நம்ம வந்து தோத்தோம் அப்படின்னா ரோஹித் இல்லாமல் ஜெயிச்சுட்டு ரோஹித் உள்ளே வந்து தோத்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து ரோஹித் மேலே விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணும். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான இப்போ டெஸ்ட் தொடரில் நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சது தான் இந்த அளவுக்கு வந்து ரோஹித் மேலே விமர்சனம் வரதுக்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து புதிய டெஸ்ட் கேப்டனாக வந்து பொறுப்பேற்றுக்கிட்ட bumrah வந்து செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு. இதற்கு முன்னதாகவும் ரோஹித் இல்லாத ஒரு சில போட்டிகளில் bumrah வந்து டீமை லீட் பண்ணியிருக்காரு. அதில் இந்திய அணி வந்து ஜெயிக்கவும் வந்து வச்சிருக்காரு. ஆனால் இந்த முறை அவருக்கு வந்து டஃப்பான ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலிய அணியை வந்து எதிர்கொள்ளணும். அதுவும் வந்து ஒரு 8 யங் பிளேயர்ஸ் வந்து இப்போதைக்கு டீமில் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் இப்போ தான் அவங்களுக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் அவங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. அப்போ வந்து புஜாரா வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இந்தியா ஒருவேளை தோத்தாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் சக வீரர்களுக்குமே வந்து உண்டாகும். அந்த மாதிரி சூழலில் செய்தியாளர்கள்கிட்ட bumrah என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்ன வயசுலேருந்தே டெஸ்ட் cricket டை பார்த்து தான் நான் வந்து வளர்ந்தேன். டெஸ்ட் cricket ஆடணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. டெஸ்ட்டு தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ கஷ்டமான வேலையை வந்து நான் வந்து பொறுப்பாக எடுத்துக்குவேன். அதை வந்து ஒரு வேலையாக பார்க்காம என்னோட கடமையை நான் வந்து எடுத்துக்குவேன். அதனால் வந்து அந்த கேப்டன் பொறுப்புங்கிறது எனக்கு வந்து பெரிய சுமையெல்லாம் வந்து கிடையாது. இந்த டெஸ்ட்டில் ஆடக்கூடிய வாய்ப்பு, டெஸ்ட் அணியை லீட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் எல்லாருக்கும் வந்து கிடச்சிடாது. சிலருக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதையும் வந்து சில பேர் கிடைச்ச வாய்ப்பையும் வந்து வீணடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி வந்து வீணடிக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்பலை. டெஸ்ட்டை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு bumrah வந்து பேசியிருக்காரு. சில பேருக்கு வாய்ப்பு கிடச்சி வீணடிச்சிருவாங்க அப்படிங்கிறத PANDYA தான் வந்து மறைமுகமாக வந்து bumrah வந்து சுட்டி காமிச்சிருக்காரு. ஏன்னா வந்து PANDYA வந்து டெஸ்ட்டில் ஆடினார், தொடர்ந்து ஆட சொன்னாங்க, கேப்டன் பொறுப்பும் தரேனாங்க. ஆனால் PANDYA வந்து ஆட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ bumrah வந்து மறைமுகமாக PANDYA விமர்சனம் பண்ணியிருக்காரு. முன்னதாக பார்த்தீங்கன்னா ரோஹித்தை தூக்கிட்டு PANDYAவை மும்பை வந்து கேப்டனாக போட்டாங்க. அந்த சமயத்தில் சோசியல் மீடியாவில் வந்து bumrah என்ன சொல்லியிருந்தாருன்னா, சில நேரங்களில் நம்ம வந்து அமைதியாக இருக்க தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக வந்து சாடி இருந்தார். அப்போ வந்து அந்த சமயத்தில் PANDYAவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னா அது வேறு. ஆனால் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமைதியாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ வந்து கேப்டன் ஆசைங்கிறது BUMRAHவுக்கும் வந்து இருந்திருக்கு. அதை வந்து PANDYA வந்து தட்டி பறிச்சிருக்காரு. இப்போ PANDYA வந்து குத்தி காட்டுற மாதிரி bumrah வந்து பேசியிருக்காரு. நன்றி.